Hello everyone, நான் உங்கள் doctor Syed Azharuddin, neonatologist plus paediatrician. Actually ஒரு குழந்தையுடைய டெவலப்மெண்டல் ப்ராசஸ் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் ஒரு குழந்தையுடைய க்ரோத்து, அதாவது ஒரு பர்டிகுலர் ஏஜில் இவங்க இந்த வெயிட்டு இந்த ஹைட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு டேபிளர் காலம் வந்து இதே வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதாவது குழந்தை வந்து பிறக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ இருப்பாங்க. ஹைட் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 50 சென்டிமீட்டர் இருப்பாங்க. நான் வந்து 40 வாரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தையை பற்றி நான் சொல்கிறேன். அதே குழந்தை 3 மாதம் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய வெயிட்டு கிட்டத்தட்ட 5லேருந்து 6 kg ஆகிடும். அவங்களுடைய ஹைட் வந்து 60 சென்டிமீட்டர் ஆகிடும். அவங்க 6 மந்த் ஆகும்போது அவங்களுடைய weight actually 7 to 8 kg ஆகிடும். அவங்களுடைய ஹைட்டு வந்து 66 சென்டிமீட்டர் ஆகிடும். அவங்க 1 இயர் வரும்போது அவங்களுடைய பர்த் வெயிட் என்ன இருந்துச்சோ அது வந்து ட்ரிப்பிள் the time ஆகிடும். For example birth weight 3 kg இருக்குதுன்னா அவங்க ஃபஸ்ட் இயர் ஆஃப் லைஃப்பில் வந்து அவங்களுடைய வெயிட் வந்து 9 kg ஆகிடும், 3 டைம்ஸ். அதே மாதிரி அவங்களுடைய ஹைட் வந்து 50 சென்டிமீட்டர் அப்படின்னா அவங்களுடைய ஹைட் வந்து 75 சென்டிமீட்டர். 50 சென்டிமீட்டர்லேருந்து 25 சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா அந்த 1 இயர் லைஃப்பில் வளருவாங்க. ஸோ 1 இயர் ஆஃப் லைஃப்பில் அவங்களுடைய வெயிட் வந்து 9 kg இருக்கும், ஹைட் வந்து 75 சென்டிமீட்டர் இருக்கும். ஸோ இதே மாதிரி அவங்களுக்கு எந்தெந்த ஏஜில் எவ்வளவு வெயிட்டு எவ்வளவு ஹைட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ போட்டிருக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஜென்ரலாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு போஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye bye.